சந்திரனை வந்து நம்ம மனோகாரகன்னு சொல்லுவோம். சந்திரன் வந்து பெண்ணை குறிக்கிறது. பொதுவாக நம்ம எல்லாருடைய உணர்வுகள், மனதை குறிக்கிறது சந்திரன். சந்திரன் நம்ம பூமிக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு கிரகம். சந்திரனோட தாக்கம் நம்ம மனசை வந்து எப்போவுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். மனம் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் சந்திரன் சரியில்லாட்டி அல்லது ராகு கேதோடு சேர்ந்திருந்தால் மனம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்திரன் நல்லா உச்சமாக ஆட்சியோடு இருந்தால் நல்லா ஒரு மன தெளிவோட மன உறுதியோடு இருப்பாங்க. இது வந்து நிறைய கால்குலேஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக சந்திரன் வந்து ஒரு வளரும் தேயும் நிலை உள்ள கிரகம். அதாவது பாதி நன்மை பாதி தீமை அப்படிங்கிற கொடுக்குற ஒரு கிரகமாக இருக்குது. நம்மளுடைய கற்பனை திறன், நம்ம மனம், நம்மளுடைய ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், தாய்மை, நம்ம இன்ட்யூஷன், நம்மளுடைய உள்ளுணர்வு, அப்புறம் சைக்கிக் அபிலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்களே, இந்த சூப்பர் நேச்சுரல் பவர், இது எல்லாமே வந்து மனம் சம்மந்தப்பட்டது எல்லாமே சந்திரனுடையதாகும். சந்திரன் நல்லா இருந்ததுன்னா வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எந்த மனிதர்களையும் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். அதே மாதிரி நல்ல கற்பனை திறன் உள்ளவங்களாக இருப்பாங்க சந்திரன் நல்லா இருந்ததுன்னா. ஒருவேளை சந்திரன் சரியில்லைன்னா வந்து ஒரு இன்ஸ்டபிலிட்டி இருக்கும், ஓவர் சென்சிட்டிவாக இருப்பாங்க, கோபம் வரும். இந்த மாதிரி தன்மையெல்லாம் சந்திரனுடன் சம்மந்தப்பட்டது.